Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Simbu தன்னுடைய படங்கள் வெளியாகும் நாட்களில் கட் அவுட் வச்சு பாலாபிஷேகம் செய்ய வேண்டாம் அப்படின்னு ரசிகர்களுக்கு சமீபத்தில் வேண்டுகோள் விடுத்திருந்தார். பொங்கல் தினத்தில் அவர் வெளியிட்டிருந்த வீடியோ பதிவில் vantha raja vaa than varuvan படம் பிப்ரவரி 1ஆம் தேதி வெளியாக இருக்கு. இயக்குனர் சுந்தர் சிக்கு மிகப்பெரிய நன்றி. எப்பயுமே ஸ்டார்ஸ் நடித்த படங்கள் திரைக்கு வரும்போது அதிக விலைக்கு காசு கொடுத்து பிளாக்ல டிக்கெட் வாங்கி படம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. திரையரங்க கவுண்டரில் என்ன விலைக்கு டிக்கெட் விற்கிறாங்களோ அந்த விலைக்கு வாங்கி படத்தை பாருங்க. படத்துக்காக பிளக்ஸ் வைக்கிறதோ கட் அவுட் வச்சு பாலாபிஷேகம் பண்ணுறதோ வேண்டாம். அதுக்கு பதிலாக உங்களுடைய உறவுகளுக்கு முடிஞ்சதை வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறத படங்களாவோ இல்லைன்னா வீடியோவாவோ எடுத்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணால் அதை விட வேற எனக்கு சந்தோஷம் கிடையாது. பேனர் கட் அவுட் வச்சு மாஸ் கெத்து காட்டுறதெல்லாம் முக்கியம் கிடையாது. நான் படத்தில் நல்லா நடித்து ரசிகர்களாகிய உங்களுடைய பெயரை காப்பாற்றணும். எனக்காக நீங்கள் இதையெல்லாம் செய்யுங்க, இது என்னுடைய வேண்டுகோள் அப்படின்னு சிம்பு தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில இன்னைக்கு சிம்பு ரசிகர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கும் மற்றொரு வீடியோ வெளியாகியிருக்கு. அதுல நான் சமீபத்தில் கட் அவுட் பாலாபிஷேகம்லாம் வேண்டாம் அப்படின்னு ரசிகர்கள் கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்காக சிலர் எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்காங்களா, இவர் எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு, அவருக்கு இருக்கிற 4-5 ரசிகர்களுக்கு இது தேவையா அப்படின்னு பலர் பேசிட்டு இருக்காங்க. ஒரு தப்பு பண்ணா அதை திருத்திக்கணும். அதனால அந்த ரசிகர்களுக்கு நான் சொல்லும் அன்பு கட்டளை என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்க வைக்காத அளவுக்கு பிளக்ஸ் கட் அவுட் வைக்கிறீங்க, பாலெல்லாம் பாக்கெட்ல பத்தாது, அண்டாவில் கொண்டு வந்து ஊற்றணும், வேற லெவலில் செய்கிறீங்க, இதுதான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன் அப்படின்னு அந்த வீடியோவில் சிம்பு பேசியிருக்காரு.
ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீடியோ ஒன்று விட்டிருந்தேன். இந்த மாதிரி என்னோட படத்துக்கு வந்து அதிகமாக டிக்கெட் விலை கொடுத்து பார்க்காதீங்க, இந்த கட் அவுட்டு, பேனரு, ஃப்ளெக்ஸு இதெல்லாம் வச்சு இந்த பால் அபிஷேகம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக உங்கள் அம்மாவுக்கு ஒரு புடவை, உங்கள் அப்பாவுக்கு ஒரு சட்டை இதெல்லாம் எடுத்து கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லியிருந்தேன். பட் என்னன்னா, எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்களா, இவரெல்லாம் எதுக்கு இதை பேசுறாரு, இவர் இதை பப்ளிசிட்டிக்காக தான் சொல்றாரு, அவருக்கு இருக்கிறதே ஒரு 2-3 ஃபேன்ஸ் அப்படிதான் சொல்றாங்க. என்னன்னா நம்ம ஒரு தப்பு செஞ்சா நம்ம அதை திருத்திக்கணும் இல்லைங்க. ஏன்னா நம்மளுக்கு ஒரு 2-3 ஃபேன்ஸ் தான் இருக்காங்கன்னும் போது நம்ம இதெல்லாம் பேசுனா யார் கேட்க போறாங்க, அதுக்காக நம்ம எதுக்கு அதை பேசணும். ஸோ அதனால நான் இப்போ உங்ககிட்ட சொல்றேங்க, அந்த 2-3 பேருக்கு சொல்றேங்க, இது என்னுடைய அன்பு கட்டளை. இது வரைக்கும் நீங்க வைக்காத அளவுக்கு ஃபிளெக்ஸ் வைக்கிறீங்க, கட் அவுட் வைக்கிறீங்க, பேனர் வைக்கிறீங்க, பாலெல்லாம் வந்து பாக்கெட்ல எல்லாம் இல்ல, அண்டால ஊத்துறீங்க, வேற லெவல்ல செய்றீங்க. இதுதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன். ஏன்னா எனக்கு தான் யாருமே இல்லையே, இருக்கிறதே ஒரு 2-3 பேர் தானே. அதனால நீங்க செஞ்சீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த அளவுக்கு நான் பெரிய ஆளும் கிடையாது. அதனால அவங்க யாரும் கேள்வியும் கேட்க போறது கிடையாது. அதனால இந்த வந்தா ராஜாவா தான் வருவேன் படத்தோட ரிலீஸுக்கு வேற லெவல்ல செய்றீங்க. இதை நான் உங்களுக்கு சொல்றேன், ஓகேவா?